கரூரில் மாநில செயற்குழு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதில் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஒன்று, சமீபத்தில் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் 2000 கோடி கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் செஞ்சுருக்கா சொல்லியிருக்காங்க. நம்ம Hindu Munnani தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கின்றது, வரவு செலவு கணக்கு காமிக்கணும், வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். திருச்செந்தூர் கோயிலில் 400 கோடி ரூபா செலவுன்னு சொல்லியிருக்கார். இது மாதிரி பல்வேறு கோயிலில் செலவு செஞ்சிருக்காக அவங்க கணக்கு எழுதியிருக்காக தகவல் வந்து கொண்டிருக்கின்றது. ஆன்மீக பெரியவர்கள், பக்தர்கள், தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் பெரிய நன்கொடை கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் நன்கொடை கொடுத்துருக்காங்க, இவங்க என்ன செலவு பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லணும் அப்படி நாம் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த விதமான தகவலும் இல்லை. சிவநாடார் அப்படிங்கிறவர் திருச்செந்தூருக்கு பெரிய நிதி கொடுத்துருக்கார். இந்த மாதிரி பல்வேறு தொழிலதிபர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதை கணக்கு காமிக்கணும் அப்படி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். உடனடியாக இந்த அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் கணக்கு சொல்லுவார், வரவு செலவு வெளியே வெள்ளை அறிக்கை விடுவாருன்னு நாம் எதிர்பார்க்கின்றோம். முகலாயர் ஆட்சியில் நடந்த வன்முறையெல்லாம் மறைக்கப்பட்டிருக்குது. இப்போ புதிய கல்விக் கொள்கையில் மத்திய அரசு வந்து அந்த செயல்பாடுகளெல்லாம் இன்னைக்கு பாடப்புத்தகத்தில் கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு இந்த செயற்குழு பாராட்டு தெரிவித்துக் கொள்கின்றது. சமீப காலங்களில் சின்ன குழந்தைகள் எல்லாம் பாலியல் இதுக்கு பலியாகிறாங்க. அதுக்கு காரணம் போதைப் பொருள். இந்த அரசாங்கம் அதை கட்டுப்படுத்தணும். போதைப் பொருள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு இந்த உளவுத்துறைகள்லாம் தெரிஞ்சும் கூட கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னு Hindu Munnani அதை வன்மையாக கண்டிக்கின்றது. அதை நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்பார்க்கின்றது. இன்னைக்கு காவல்துறை வந்து நிறைய மிரட்டுறாங்க. குறிப்பாக அந்த என்ன ஊரில் நடந்தது, அந்த அஜித் தானே, அஜித்குமார் கொலை, அந்த சம்பவத்தில் இந்த நம்முடைய ஏடிஜிபி அவர்கள் டேவிட் ஆசிரியர் அவர்கள் விநாயகர் சேர்த்து இழுக்கிறார். அந்த கேஸுக்கும் இந்த சம்மந்தம் இல்லாமல் இழுக்கிறாரு. அந்த டேவிட் ஆசிர்வாதத்தை நம்ம வன்மையாக வந்து இந்த நேரத்தில் இந்த செயற்குழு கண்டிக்கின்றது.
வருகின்ற இந்த 26 சட்டமன்றத்தில் சரியான வாக்காளர் பட்டியல் திருத்த வேணும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்கின்றோம். நிறைய போலியான அந்த பட்டியல் இருக்கின்றது. பங்களாதேஷை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து அதில் அந்த பட்டியல் இருக்கிறாங்க, இடம்பெயர்ந்திருக்காங்க. அதனால் சரியாக கணக்கெடுக்கணும் அப்படின்னு இல்லை இப்படி சில தீர்மானங்களெல்லாம் வந்து இந்த செயற்குழு எதிர்பார்த்து போட்டிருக்கோம். நீங்கள் ஏதாவது கேட்கணும் கேள்வி இருந்தால் அதை கேட்கலாம்.
வாக்காளர் பட்டியல் திருத்தம் தமிழ்நாட்டில்
எல்லா பக்கமும் திருத்த சொல்கிறோம், நாடு முழுக்க சொல்கிறோம்.
பீகார்ல ரொம்ப பணிகள் ஆரம்பிச்சிருக்கு.
நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் திருத்த வேண்டி இருக்கின்றது. நிறையா வந்து போலியானவங்கெல்லாம் அதில் சேர்ந்துருக்காங்க. பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்லீம்கள் நிறையா இருக்காங்க, திருத்தணும்.
விநாயகர் சதுர்த்தி சம்பந்தமா என்ன சொல்றாரு?
புதிய இடங்களை வைக்கக்கூடாது அப்படி சொல்கிறாரு.
மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டில் அரசியல் வந்து பூத்தப்படுறதாக எதிர்கட்சிக்காரங்க கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க.
மதுரையில் இருந்த முருக பக்தர் மாநாடானது ஹிந்து முன்னணியால் நடத்தப்பட்டது. Hindu Munnani ஒரு அரசியல் கட்சி இல்லை. நாம் எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துருந்தோம். அதில் சில அதிமுக, சில வெவ்வேறு கட்சிக்காரர் வந்திருந்தாங்க. முதலமைச்சர் கூட அழைப்பு கொடுத்துருந்தோம். நேரடியாக செஞ்சு அழைப்பு கொடுக்க நேரம் கேட்டிருந்தா அவர் கொடுக்கல. அவருக்கு எந்த விதமான பதிலும் வரல. Hindu Munnani அரசியல் கட்சி இல்லை, அரசியல் கட்சியோட மாநாடு அது இல்லை.
திருப்பதியில பூசாரி வீட்டுல 150 கோடி ரொக்கம் பறிமுதல்.
அந்த இது எனக்கு தெரியல. பொதுவாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் அரசியல் சார்ந்தவங்க தான் அறநிலைத்துறையிலையும் அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு ஒரு பங்கு போகுது, அந்த அறநிலைத்துறை அமைச்சருக்கு ஒரு பங்கு போகுதுன்னு இப்படியெல்லாம் பல்வேறு பேசிக்கிறாங்க. நல்லவங்கள நியமிக்கணும் அப்படிங்கிறத இந்த ஒன்று எதிர்பார்க்குது.
திண்டுக்கல் மாவட்டத்துல பழனி கோயில், பழனி ஒட்டன்சத்திரம் பகுதியில வந்து 1 லட்சம் ஏக்கர் வந்து கனிம வளங்களை மத்திய அரசு வந்து ஒப்புதல் வழங்குறதுக்கு ரெடி. இதனால அங்க வந்து பாதிக்கப்படுற சூழல் இருக்கு. அது சம்பந்தமா என்ன சொல்றது?
அது மேட்டர் தெரியாமல் நான் என்ன சொல்லக்கூடாது, அது என்ன எடுத்திருக்கான்னு நமக்கு தெரியல.
திருச்செந்தூர் கோயில்ல இன்னும் வசதி டெய்லி 30 நாள்.
ஒரு தடவை அறநிலைத்துறை அமைச்சர் அங்கே இருக்கும்போது கேட்டிருக்காங்க, ரொம்ப லேட்டாகுது, ஒரு வசதி இல்லை அப்படி கேட்டிருக்காங்க. திருப்பதியில் போய் நாள் கணக்கில் இருப்பீங்க அப்படிங்கிறது தான் அவருடைய உடனடி கேள்வி. அங்கே இருக்க பக்தர் கேட்டிருக்காங்க, திருப்பதியில் எவ்வளோ சௌகரியம் பண்ணியிருக்காங்க, அங்கே உட்கார்ந்து போகக்கூடிய வசதி ஏற்படுத்தியிருக்காங்க, கழிவறை வசதி இருக்குது, அங்கே அதுக்கான உணவு வசதியெல்லாம் இருக்குது, நீங்கள் அங்கே மாதிரி எதிர்பார்க்குறீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த அறநிலையத்துறை அமைச்சர் எந்த பதிலும் இல்லை. சௌகரியம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கோம்.